பாரகருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சின்னத்தை வீட்டில் 5 இடங்களில் வரையும் போது நமக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது எல்லாருக்குமே தெரியும். இது சொஸ்திக் சின்னம். இந்த சொஸ்திக் சின்னத்தை நிலைவாசலில் வரையணும். நிலைவாசல் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சந்தேகம் வரும். நிலைவாசலில் பார்த்திங்கன்னா வாசக்கால் இருக்கும், கதவு இருக்கும், இந்த வாசக்காலுக்கு மேற்பகுதியும் இருக்கும். இந்த 3 இடங்களில் எந்த இடத்தில் வரைவது அப்படின்ற ஒரு சந்தேகம். நாம் வாசக்கால் இருக்கும் இல்லையா, அந்த வாசக்காலில் இந்த சொஸ்திக் சின்னத்தை வரையலாம் இடம் இருந்தால். அப்படி இல்லைன்னா கதவுகளில் சொஸ்திக் சின்னத்தை குங்குமத்தினாலோ அல்லது மஞ்சளினாலோ இந்த சொஸ்திக் சின்னத்தை நாம் வரையலாம். கொஞ்சமாக மஞ்சளோ அல்லது குங்குமமோ போட்டு பன்னீர் போட்டு அல்லது தண்ணீர் போட்டு குழைத்து நாம் வரையலாம். இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது, நாங்கள் தினம்தோறும் ஒரு பிஸி ஷெடியூலில் இருக்கிறோம் அப்படின்னா கடைகளில் சொஸ்திக் சின்னம் கிடைக்கும். அதை வாங்கிட்டு நாம் ஓட்டினா கூட அந்த அளவுக்கு நமக்கு பலன்கள் என்பது கிடைக்கும். இதற்கு அடுத்து சமையல் அறை. உங்களுடைய கேஸ் ஸ்டவ் எங்கே இருக்கோ அந்த கேஸ் ஸ்டவ்வுக்கு மேற்பகுதியில் சுவரில் சொஸ்திக் சின்னத்தை வரையணும், மஞ்சள் அல்லது குங்குமத்தினால். 2 இடம். மூன்றாவது இடம் எது அப்படின்னா, மூன்றாவது இடம் உங்களுடைய பீரோ. இந்த பீரோவினுடைய கதவு இருக்கும், 2 கதவுகள் இருக்கும். அதில் ஏதோ ஒரு கதவுல மஞ்சளால் மட்டும்தான் இந்த இடத்துல நீங்கள் சொஸ்திக் சின்னத்தை வரைய வேண்டியதாக இருக்கும். அடுத்து நான்காவது இடம் பூஜை அறை. இந்த பூஜை அறையிலையும் நீங்கள் மஞ்சளால் அல்லது குங்குமத்தினால் சொஸ்திக் சின்னத்தை வரையலாம். இது எல்லாம் நாம் வரைஞ்சாச்சு. மற்றும் இன்னொரு இடம் எது அப்படின்னு கேட்டால் அக்னிஸ்தானம், ஆக்னேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆக்னேயம் அப்படின்னு சொல்லுகின்ற இந்த மூலை ஈஸ்ட் சவுத் கார்னர், இந்த இடம்தான் ஆக்னேயம் அப்படின்னு வரும். அதாவது தென்கிழக்கு பகுதி. இந்த தென்கிழக்கு பகுதியில் சமையலறை இருக்கும். அந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி வரைஞ்சிட்டோம். அப்போ எந்த இடத்துல வரையணும் அப்படின்னா உங்களுடைய ஹால் இருக்கும். அந்த ஹாலில் எங்கே தென்கிழக்கு பகுதி இருக்கோ அந்த சுவரில் நீங்கள் இந்த சொஸ்திக் சின்னத்தை வரையணும். அதாவது East south corner, south east corner அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் இந்த சொஸ்திக் சின்னத்தை மஞ்சள் அல்லது குங்குமத்தினால் வரையணும். வரைந்த பிறகு தினம்தோறும் இந்த வரையப்பட்ட இடங்கள் எல்லாத்துக்கும் வந்து கற்பூர ஹாரத்தியை வந்து காட்டும்போது அந்த சக்தி அப்படின்றது வந்து தினம்தோறும் நாம் வந்து அதை பூஜிக்க பூஜிக்க கற்பூரமோ அல்லது அகர்வத்தி ஊதுவத்தி அதோட நாம் காண்பிக்கலாம். இதன் மூலமாக அந்த சக்தி அப்படின்றது வந்து என்ஹான்ஸ் ஆயிட்டே வந்து போகும். அதனால் இந்த மாதிரி செய்வதின் மூலமாக சமையலறையில் நாம் வரையும் போது நமக்கு உணவுக்கு, தானியங்களுக்கு, அரிசிக்கு பஞ்சம் இருக்காது. பூஜை அறையில் நாம் வரைந்தால் தெய்வங்களுக்கு சக்தி அதிகமாகும். பீரோவில் வரைந்தால் ஸ்திர லக்ஷ்மி நிவாசம் என்பது இருக்கும். அதாவது நிலைவாசலில் நாம் வரைந்தால் அந்த இடத்தில் நாம் வரையும் போது வீட்டிற்கு இருக்கின்ற வாஸ்து தோஷங்கள் ஏதாவது இருந்தால் கூட அது சரியாகும். கெட்ட சக்திகள் வந்து உள்ள வராது. இந்த ஹாலில் வந்து நாம் வரைகின்ற இந்த சொஸ்திக்கின் மூலம் நம் வீட்டில் இருப்பவர்களுக்கு புகழ் என்பது, கீர்த்தி அப்படின்றது, பெயர் அப்படின்றது வந்து மேலோங்கும். நல்ல பெயரோடு புகழோடு கீர்த்தியோடு இருப்பாங்க. இந்த மாதிரி வீட்டில் 5 இடங்களில் இந்த சொஸ்திக் சின்னத்தை வரையணும். பொதுவாகவே இந்த சொஸ்திக் சின்னம் அப்படின்றது சுபத்திற்கு அறிகுறி. இந்த சொஸ்திக்கில் 2 வகை உண்டு. அதனால் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக கவனமாக வீடியோவில் காண்பிக்கப்பட்ட மாதிரியான சொஸ்திக்கை மட்டும்தான் நீங்கள் வரையணும். நம்முடைய சேனல்லையே சொஸ்திக் எப்படி வரையணும் அப்படின்னும் நாம் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவில் பார்த்து அதற்கு ஏற்றாற் போல் வரைங்க. இந்த சொஸ்திக்கு வந்து நாம் நம்முடைய விருப்பம் போல் வரைவோம், அப்படியும் வரையலாம். ஆனால் இதற்கென்றே வந்து சில விதிமுறைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதன் மூலமாக நாம் வரையும் போது இன்னும் அதிகப்படியான சக்தி அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அது முடியல அப்படின்னா உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் சொஸ்திக்க வரைந்து இந்த மாதிரி தினம்தோறும் செய்யும்போது வீட்டில் அத்தனை நன்மைகள் என்பது ஏற்படும். மகாலட்சுமி தாயாரினுடைய சொரூபமாக இந்த சொஸ்திக்கு கருதப்படுகின்றது. வீட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் குங்குமார்ச்சனை செய்வோம். அந்த குங்குமத்தை எடுத்து வச்சு கூட நாம் வந்து அதில் தண்ணீர் கலந்து கூட இந்த இடங்களில் சொஸ்திக்கை வந்து நாம் வரையும் போது அது மகாலட்சுமி தாயாருக்கு பூஜிக்கப்பட்ட குங்குமம் அப்படின்றதுனால அதிகப்படியான சக்திகள் என்பது ஏற்படும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.